மே மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 68:4. எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழ்கின்ற, உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்தத்தால் நீர் எங்களை மீட்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒவ்வொரு நிமிடமும் அப்பா நீர் எங்களை கண்ணின் கருவிழி போல் பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே எல்லா ஆபத்து விபத்துக்களும் இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி இயேசுவே. இன்றைய நாளிலே இயேசுவே உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக நீர் எங்களை ஆண்டவரை ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் இருக்கும்படியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். தந்தையே, உம்முடைய வாழ்வு ஆண்டவரே நீர் எங்களை ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே எங்களை எல்லா விதத்திலும் ஆண்டவரே நீர் எங்களை கூடவே இருந்து எங்களை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, எங்களுக்கு உம்முடைய ஒரே பரிசுத்தத்தை தாரும் தகப்பனே. என்றும் எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்படியாக நீர் எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தயாரிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய வாழ்வு தகப்பனே ஒரு ஒளிமயமான வாழ்வாக இருக்கும்படியாக இயேசுவே நீர் அவர்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் அருளையும் கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, எல்லா மாணவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, தேர்வுகளை ஆண்டவரே முடிவுகள் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே மேற்கொண்டு படிப்புக்காக தகப்பனே தங்களையே தயார் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே தெளிந்த ஆண்டவரே மனநிலையை கொடுத்து தகப்பனே ஆண்டவரே சரியான ஆண்டவரே பாடத்திட்டங்களை அவர்கள் எடுத்து தகப்பனே மென்மேலும் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஆண்டவரே தகுந்த ஆண்டவரே கல்வி தரத்தை நீர் கொடுப்பீராக. எல்லா பொருளாதார வசதிகளையும் பெற்றுக் கொடுப்பீராக. ஆம் ஆண்டவரே, உம்மையே அவர்கள் நம்பியிருக்கின்றார்கள் இயேசுவே. நீரே அவர்களுக்கு சரியான வழிகாட்டியாக இருந்து அவர்களுடைய வாழ்க்கை அவரை ஒரு ஒளிமயமாக வாழ்க்கையாக மாறுவதற்கு நீர் அவர்களுக்கு அவரை எல்லா நேரங்களிலும் காலங்களிலும் கூடவே இருந்து வழி நடத்துவீராக. அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே நோயினாலும் நொடியினாலும் தகப்பனே ஒரே மனவேதனைக்குள்ளாகி தகப்பனே வாழ்க்கையை வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் தொட்டு குணமாக்கியருளும் இயேசுவே. நீர் ஒருவரே நிரந்தரம், நீர் ஒருவரே இயேசுவே சுகத்தை கொடுப்பவர். ஒரே மருத்துவர்கள் கைவிடப்பட்டாலும் தகப்பனே ஒரே உம்மிடத்தில் வரும்போது தகப்பனே ஆண்டவரே எத்தனையோ மக்கள் தகப்பனே அப்பா உம்முடைய விடுதலையை பெற்றுக்கொண்டு தகப்பனே அப்பா உண்மையான ஆரோக்கியத்தை பெற்றுக்கொண்டு உம்மை மகிமைப்படுத்துகின்றார்கள். அப்படிப்பட்ட ஆண்டவரே அந்த ஒரு வல்லமையான கரத்தாலே அவர்களை தொட்டு குணமாக்கிறலும் ஒரே உண்மையே அவர்கள் பாடி துதித்து மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் இயேசுவே. உமக்கு சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் போதைக்கு அடிமையாகி ஆண்டவரே ஆண்டவரே கடவுளே அப்பா என்று ஆண்டவரை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே இந்த சாத்தானின் பிள்ளைகளை இயேசுவே நீர் ரட்சிப்பீராக. அப்பா நீர் அவர்களுக்கு விடுதலையை கொடுத்து தகப்பனே அப்பா அந்த எல்லா ஆண்டவரே சாத்தானின் பிடியிலிருந்து அவர்களை மாற்றும் தகப்பனே. தகப்பனே அவன் வாழ்க்கை என்ன என்பது ஆண்டவரே தெரியாமல் கூட ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே போதைக்கு அடிமையாக தகப்பனே தங்களையே ஆண்டவரே அழித்து கொண்டிருக்கின்ற இளம் பெண்களையும் இளைஞர்களையும் ஆசீர்வதித்து மீண்டும் அவர்களுக்கு வாழ்வு இருக்கின்றது என்பதை அவன் உணரும்படியாக செய்தருளும். அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை கொண்டு அவர்களை கழுவி தகப்பனே ஆண்டவரே நீரே மீட்டுக் கொள்வீராக. அன்பு ஆண்டவரே நீரே அவர்களுக்கு ஆண்டவரே உண்மையான தெய்வமாக இருந்து வழிகாட்டியருளும். அன்பு ஆண்டவரே எல்லா பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடும் கவலையோடும் ஜெபித்து கொண்டிருக்கின்ற இந்த பெற்றோர்களுக்கு ஆண்டவரே கண்ணீரை துடைத்து தகப்பனே அப்பா நீர் அவர்களுக்கு உண்மையான ஒரே சமாதானமும் மகிழ்ச்சியும் ஒரே மனதில் ஒரு நிம்மதியை கொடுப்பீராக. தகப்பனே வீடு கட்டுவதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்ற ஒரே குடும்பங்களுக்கு இயேசுவே நல்லதொரு ஆண்டவரே வீடை கட்டி கொடுப்பதற்கு நீரே உதவி செய்வீராக தகப்பனே. அப்பா ஆண்டவரே அந்த இல்லம் நீர் வாழும் இல்லம் என்பதை அவர்கள் உணர்ந்து அப்பா ஒவ்வொரு நாளும் இயேசுவே அதை பேணி பாதுகாப்பதற்கு ஆண்டவரே நீர் துணையாக இருந்து எல்லா விதத்திலும் தகப்பனை கூட இருந்து எல்லா வசதிகளையும் பெற்றுக் கொடுப்பீராக. அப்பா வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து தகுந்த வேலையில் ஆண்டவரே எல்லா வேலைகளும் நேர்த்தியாக நடத்தி கொடுப்பீராக. அவரை சிறையில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து தகப்பனே அவர்கள் ஆண்டவர் உண்மையோடும் நீதியோடும் ஆண்டவர்களே அவரை விடுதலை ஆண்டவரை பெற்றுக் கொடுப்பீராக. இப்படியாக தகப்பனே அவரே குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களை ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு ஆண்டவரை நல்லதொரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து தகப்பனே அந்த குடும்பத்தில் ஆண்டவரை உண்மையான மகிழ்ச்சி ஆண்டவரை பிறக்கும்படியாக செய்தரலாம். அப்படியாக தகப்பனே எங்களையே முழுமையாக கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் ஏறெடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.